Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் ஆதிசங்கர பகவத்பாதர் அருளி செய்த ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தின் 23வது பாடல் குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் நாம் பாடலை முழுமையாக அனுபவிப்போம். சகஸ்ராண்ட போக்தா த்வயா சூரநாமா ஹதஸ்தாரக சிம்ஹ வக்த்ரஸ்ச தைத்யக மமாந்தர்ஹிருதிஸ்தம் மனக்லேஷமேகம் ந ஹன்சி பிரபோ கிம் கரோமி க்வயாமி என்பதாக பாடல் மிக அருமையாக அமைந்துள்ளது. தொடர்வது இப்பாடலுக்கான பதவுரை. சகஸ்ராண்ட போக்தா சூரநாமா தைத்யக, 1008 அண்டங்களையும் அனுபவித்துக் கொண்டிருந்த சூரபத்மன் என்ற அசுரன், தாரகக சிம்ஹவக்த்ரஸ்ச த்வயாஹதக, தாரகாசுரன் மற்றும் சிங்கமுகாசுரன் என்ற அரக்கர்கள் உன்னால் கொல்லப்பட்டனர். மம அந்தக ஹிருதிஸ்தம் மனக்லேஷம் ஏகம் ந ஹன்சி சேத், என் மனதுக்குள் உள்ள கவலை என்ற ஒன்றை நீ அழிக்கவில்லை என்றால், பிரபோ பகவானே, கிம் கரோமி குவயாமி, என் செல்வேன், எங்கே செல்வேன் என்பதாக பதவுரை அமைந்துள்ளது. தொடர்வது இப்பாடலுக்கான பொழிப்புரை. 1008 அண்டங்களை அனுபவித்துக் கொண்டிருந்த சூரபத்மன், தாரகாசுரன் மற்றும் சிங்காசுரன் என்ற அரக்கர்கள் உன்னால் கொல்லப்பட்டனர். என் மனதிற்குள் உள்ள கவலை என்ற ஒன்றை நீ அழிக்கவில்லை என்றால், ஓ பகவானே, நான் என் செய்வேன், எங்கே செல்வேன் என்று மிகவும் அங்கலாய்க்கிறார். முக்கோல மாமுருகன் வந்து என் மனக்கவலை தீர்த்து நான் நினைத்ததெல்லாம் தரும். தாய் இறங்காவிடில் சேய் உயிர் வாழுமோ என்ற பாடல் இங்கு நினைவு கூறத்தக்கது. தனக்கு ஓமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது என்கிறார் திருவள்ளுவர். இது போன்ற பாடல்கள் நம் உணர்ச்சிகளை எப்படி திசை திருப்பி மடைமாற்றம் செய்கின்றன என்பதை நாம் கவனித்து பார்க்க வேண்டும். இவற்றையெல்லாம் சரியாகச் செய்தால் நாம் மனோதத்துவ நிபுணரிடம் ஓட வேண்டிய அவசியமே இருக்காது.
இறைவனிடம் முறையிடுகின்ற அற்புதமான பாடல்கள் இவை. ஒரு மனிதனிடம் ஓரளவிற்குத்தான் நம்முடைய துன்பத்தை பகிர்ந்து கொள்ள முடியும். மனிதர்களால் சிறிது நேரம்தான் கேட்க முடியும். ஆனால் முருகன் படத்திற்கு முன்னால் அமர்ந்து நமது சௌகரியத்திற்கு ஏற்றவாறு பேசிக்கொண்டே இருக்கலாம். உன் புராணத்தை கொஞ்சம் நிறுத்தேன் என்று அவர் கூறமாட்டார். நாம் மனமாற துதி செய்வதற்குத்தான் நமக்கு விக்கிரகங்கள் படைக்கப்பட்டிருக்கின்றன. மனதுக்குள் இருப்பதை நாம் கொட்டி தீர்க்க வேண்டும். ஜப்பான் நாட்டில் சில அலுவலகங்களில் தங்களுடைய முதலாளி அறை போன்றே ஓர் அறை இருக்கும். அங்கு முதலாளியை போன்றே ஒரு மெழுகு பொம்மையும் இருக்கும். அந்த அறைக்குள் சென்று இஷ்டத்திற்கு அந்த பொம்மையிடம் கத்தி அடித்து என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். பிறகு மனம் லேசாகிவிடும். முதலாளியின் மீது கோபம் இருந்தால் மனச்சோர்வினால் நன்றாக வேலை பார்க்க முடியாது. உணர்ச்சிகளை வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காக ஜப்பான் நாட்டில் இந்த முறையை வைத்திருக்கிறார்கள் என்று நாம் கேள்விப்படுகிறோம். நமது துன்பத்தை வேறு யாரிடமாவது பகிர்ந்து கொண்டால் அது ஊருக்கு தெரிந்து விடுகிறது. முருகனிடம் சொன்னால் அவர் யாரிடத்திலும் கூறமாட்டார். கஷ்டமே இல்லை, இறைவனிடம் என்ன வேண்டுமானாலும் சொல்லி அழுது கொள்ளலாம். அதனால் நமது துன்பம் நீங்குகிறது. நான் எப்பொழுதும் துன்பத்தில் மூழ்கி தவித்துக் கொண்டிருக்கிறேன். நீயோ தாரகாசுரனையும் சிங்கமுகாசுரனையும் கொன்றாய். என் மனக்கவலை தீர்க்க வேண்டும் இறைவனே என்பதே இங்கு முக்கியமான வேண்டுதலாக உள்ளது. நம் மனதில் இருக்கக்கூடிய அரக்கர்களை முருகப்பெருமான் அழிக்க வேண்டும். த்ரிவிதம் நரகஸ்யேத்தம் துவாரம் நாசனம் ஆத்மனக காம குரோதஸ்ததா லோபக தஸ்மாத் ஏதத்ரயம் தியஜேத் என்று கண்ண பரமாத்மாவும் பகவத்கீதையின் 16வது அத்தியாயத்தில் 21வது ஸ்லோகத்தில் மொழிகிறார். காமம், குரோதம், லோபம் ஆகிய மூன்றும் நரகத்தின் வாசல்கள் என்கிறார் கிருஷ்ண பரமாத்மா. சூரபத்மன், தாரகாசுரன், சிங்காசுரன் ஆகியோர் காமம், குரோதம், லோபத்தை குறிக்கிறார்கள். கவலைக்கு விஷயங்கள் நிறைய இருப்பினும் கவலை என்பது ஒன்றுதான். குட்டிக்கவலை, குண்டுக்கவலை எல்லாம் ஒன்றுதான். இருப்பதை அனுபவிக்காமல் அடுத்தது என்ன என்பதை குறித்து கவலைப்படுவதே மனிதனின் இயற்கையாக உள்ளது. கவலை என்ற ஒன்றை நீ எனக்கு கொடுத்து விட்டாய் இறைவனே, நான் கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறேன். நீ எப்பேற்பட்ட சூரனை கொன்றவன். என்னுடைய மனக்லேசத்தை நீ போக்கவில்லை என்றால் நான் என் செய்வேன், எங்கே செல்வேன் என்று இந்த பாடல் இறைவனிடம் முறையிடுவது போன்று அமைந்திருக்கிறது.
இறைவா, துன்பத்தில் இருப்பவர்களை நீ எப்பொழுதும் காப்பாற்றுகிறாய். இப்பாடலில் நான் என்ன செய்வது, எங்கே போவது என்று பகவத்பாதர் கேள்வி கணைகளை தொடுக்கிறார். அவருக்கு பதில்கள் தெரியாமல் இருக்குமா? பல பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியாத நிலையில் தவிக்கும் சாதாரண மனிதர்களுக்காகத்தான் இம்மாதிரியான சந்தேகங்கள் எழும். இவ்விரண்டு கேள்விகளுக்குமான ஒரே பதில் செந்தில் ஆண்டவன் பொற்கழல் இணைகளை வீழ்ந்து வணங்குவது. ஆதரவற்றவர்களுக்கு ஒரே புகலிடம் சுப்பிரமணிய கடவுளே என்று ஆதிசங்கரர் அடுத்த பாடலில் சுட்டிக்காட்டுகிறார். நாம் அப்பாடலை நாளைய தினம் அனுபவிப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிய ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தின் 23வது பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.